அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைப்புக்கு ஏற்றாற்போல் திருமண வயதை கடந்த பின்பும் முதுமையிலும் தனக்கு ஒரு துணை வேண்டும் என தமிழ் பிரபலங்கள் பலரும் வயதை கணக்கில் கொள்ளாமல் தன்னை விட வயது குறைந்த பெண்களை காதலித்து திருமணம் செய்துள்ளனர். ஜெமினி கணேசன் காதல் மன்னன் என்ற பெயருக்கு ஏற்றவாறு நிஜ வாழ்விலும் காதல் மன்னனாகவே வலம் வந்தார் ஜெமினி கணேசன். அலமேலு, புஷ்பவல்லி, சாவித்திரி என மூன்று திருமணத்திற்கு பின்னரும் எழுபத்தொன்பது வயதில் தனது செக்ரட்டரியான முப்பத்தி ஆறு வயது ஜூலி என்பவரை நான்காவது முறையாக திருமணம் செய்தார் ஜெமினி. வேலு பிரபாகரன் முப்பது வருடங்களுக்கு மேலாக ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய அறுபது வயதான வேலு பிரபாகரன் ஒரு இயக்குனரின் காதல் டைரி என்ற திரைப்படத்தை திரைப்படத்தை இயக்கினார். இப்படத்தில் நடித்த செர்லி தாஸ் என்ற முப்பது வயது நடிகையை திருமணம் செய்தார். பிரகாஷ்ராஜ் டூயட் மூலம் தமிழில் அறிமுகமானார். அறிமுகமான பிரகாஷ்ராஜ் தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளிலும் மிரட்டும் வில்லனாகவும் குணச்சித்திர வேடத்திலும் நடித்து வருகிறார். டிஸ்கோ சாந்தியின் சகோதரி லலிதா குமாரியை திருமணம் செய்து வெற்றிகரமாக வாழ்ந்து வந்த நிலையில் திடீரென செட்டாகாது என்று கூறி இரண்டாயிரத்தி பத்து போனி வர்மாவை திருமணம் செய்து பதினோரு ஆண்டுகள் கடந்த நிலையில் மீண்டும் மகனுக்காக மோதிரம் மாற்றி புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். ஆசிஷ் வித்யார்த்தி விஜய் நடித்த கில்லி திரைப்படத்தில் விஜய்க்கு அப்பாவாக நடித்த ஆசிஷ் இவர் முதல் மனைவி பில்லு என்பவரை விவாகரத்து செய்து கடந்த ஆண்டு மே மாதம் உடை வடிவமைப்பாளரான ரூபாளி பருவா என்பவரை இரண்டாம் முறையாக திருமணம் செய்தார். நிருபர் ஒருவர் அறுபது வயதில் உங்களுக்கு இந்த கல்யாணம் தேவையா என்று கேட்டதற்கு தேவை என்பதால் பண்ணிக்கொள்கிறேன், எனக்கு இன்னும் அறுபது வயது ஆகவில்லை என்று சப்பை கட்டு கட்டினாராம். ஆர்யா நாற்பத்தாறு வயது வரை முரட்டு சிங்கிளாக இருந்த ஆர்யா பல நடிகைகளுடன் கிசுகிசுக்கப்பட்டவர். கடைசியில் தனியார் தொலைக்காட்சியில் பெண் தேடும் அளவிற்கு இறங்கினார். அதில் பங்கேற்ற பெண்களின் மனதை கஷ்டப்படுத்த விரும்பாமல் திருமணத்தை நிராகரித்த அவர் கடைசியில் ஒரு வழியாக கஜினிகாந்த் படத்தில் தன்னுடன் நடித்த வயதில் குறைந்த சாய்ஷாவை காதலித்து திருமணம் புரிந்தார். தற்போது இவர்களுக்கு மகள் ஒருவர் உள்ளார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.